எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Erode Friday cooking Tamil சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் தேங்காய் தண்ணியில் எந்த அளவு சத்துக்கள் இருக்குதோ அதே மாதிரி 100% Duplicate தேங்காய் தண்ணியில் சத்து இருக்குதுங்க. அதுவும் இந்த வெய்ய காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான தண்ணி ஏதாச்சும் குடிக்கணும், அது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மட்டும்தான் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கானது தாங்க. என்னென்ன வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. தேங்காயிலிருந்து நான் உடச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காய் தண்ணிங்க. உங்ககிட்ட இளநீ தண்ணி, தேங்காய் தண்ணி எது இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நான் பன்னீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கையளவு வச்சுருக்கிறேங்க. அதை வந்து இதுக்குள்ளே போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. தேங்காய் தண்ணியில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்குது. பன்னீர் ரோஸ்லேயும் அதிக சத்துக்கள், குளிர்ச்சி தன்மை இருக்குதுங்க. இது ரெண்டையும் நம்ம ஊற வச்சு இதை குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்குங்க. அது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பன்னீர் ரோஸ் அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்குங்க. செடியிலேருந்து பொறிச்சுக்கிட்டு வந்து மோந்து பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். அது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் தலையில் வச்சுட்டு போகிறதுக்கு ரொம்பவே லைக் பண்ணுவாங்க. ஆனால் இதை பொறிச்சு சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் பருக்கள் அதிகமாக இருக்கும். அது சரி பண்ணுறதுக்கு இந்த க்ரீம் போடலாமா அந்த க்ரீமு போடலாமான்னு டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் எந்த க்ரீமுமே போட வேண்டாங்க. இந்த தேங்காய் தண்ணிக்குள்ளே பன்னீர் ரோஸ் போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு இந்த தண்ணி குடிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாவே உடம்புல இருக்கிற ஹீட்டு வந்து குறைஞ்சிருங்க. அப்படி குறைஞ்சதுனாவே முகத்தில் வந்து பருக்கள் வந்து அந்த அளவுக்கு வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. தேங்காய் தண்ணியிலையும் பன்னீர் ரோஸ்லேயும் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்குதுங்க. அதனால ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இது குடிக்கலாமா குடிக்கக்கூடாதான்னு தெரியலைங்க. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு குடிங்க. அப்புறம் அல்சர் பெயின் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தண்ணிக்குள்ளே பன்னீர் ரோஸ் போட்டு ஊற வச்சு இந்த தண்ணி குடிக்கிறனால அல்சர் பெயின் வந்து சீக்கிரமாக சரியாயிருங்க. தேங்காய் தண்ணியில் ஊற வச்ச பன்னீர் ரோஸை தூக்கி போட வேண்டாங்க. அதை அரைச்சி ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா பளபளன்னு இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு இளநியோ தேங்காய் தண்ணியோ ஏதோ ஒன்று குடிச்சா நல்லா இருக்கும், ஆனால் வீட்டில் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. அதுக்காக தாங்க நம்மக்கிட்ட Duplicate தேங்காய் தண்ணி இருக்குது. என்னடா இது Duplicate தேங்காய் தண்ணின்னு யோசிக்கிறீங்களா? இதுக்கு ஏன் இப்படி பேர் வச்சுன்னு கடைசியாக சொல்கிறேங்க. ஒரு கப் அளவு தண்ணி வச்சுருக்குறேங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவோடைய மகரந்தத்தை அடித்தண்டை எடுத்துட்டு செம்பருத்தி பூவை வந்து ஒன்றா ரெண்டாக பிச்சு தண்ணிக்குள்ளே போட்டிருக்கிறேங்க. இதே மாதிரி எல்லா செம்பருத்தி பூவையும் பொறிச்சு போட்டுக்கலாங்க. செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. அந்த காலத்தில் சித்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவை வந்து தங்க பஸ்பம்னு சொல்லுவாங்களாமாங்க. அந்த அளவு சத்துக்கள் வந்து இந்த செம்பருத்தி பூவில் இருக்குது.
இப்போ நான் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் வீட்டில் தேங்காய் தண்ணி இல்லை, செம்பருத்தி பூவும் இல்லையே, நான் என்னங்க பண்ணுறதுன்னு தானே யோசிக்கிறீங்க. கவலையே விடுங்க. வீட்டில் கத்தாழை இருந்ததுன்னா அதை பொறிச்சுக்கிட்டு வந்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு உள்ளுக்கு இருக்கிற ஜெல்லை வந்து தண்ணியில் 3 தாட்டி அலாசி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து இந்த ஜெல்லை போட்டுட்டு உங்கள் வீட்டில் நாட்டு சக்கரை வெல்லம் எது இருக்கோ அது உள்ளுக்கு போட்டுட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெயிலுக்கு நல்லா இருக்குங்க. குளிர்ச்சி தன்மை சேராதீங்க வந்து அந்த கத்தாழை ஜெல்லை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தண்ணியில் வந்து செம்பருத்தி பூ வந்து சூப்பராக ஊறி வந்திருக்குங்க. இந்த செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, தனியாக ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிடலாங்க. இந்த செம்பருத்தி பூ வந்து தூக்கி போட்டுற வேண்டாங்க. இதை வந்து அரைச்சி ஃபேஸில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். குளிர்ச்சி தன்மை சேராதவங்க வந்து இது வந்து அப்ளை பண்ண வேண்டாங்க. குளிர்ச்சி தன்மை எனக்கு சேரும் அப்படிங்கிறீங்க வந்து இதை நல்லா அரைச்சி ஃபேஸ்லேயே அப்ளை பண்ணிட்டு வரலாங்க. ஃபேஸ் நல்லாயிருக்கும். செம்பருத்தி பூ தண்ணியில் ஊறி நல்லா சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? லைட் பிங்க் கலரில் இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, இது குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அச்சசல் தேங்காய் தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்குங்க. இது குடிக்கிறதுக்கு தேங்காய் தண்ணி டேஸ்ட்லேயே இருக்கிறனால தாங்க இதுக்கு Duplicate தேங்காய் தண்ணின்னு பேர் வச்சேன். உங்களுக்கு ஒரிஜினல் தேங்காய் தண்ணி பிடிச்சிருக்கா, Duplicate தேங்காய் தண்ணி பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். குளிர்ச்சி தன்மை சேராதவங்க ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு இதை குடிங்க. இதில் குளிர்ச்சி தன்மை நிறையா இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.